Very good morning friends. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறது வச்சு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் லாஸ்ட் வீடியோவில் ஐடிசி ஹோட்டல்ஸ் டீலிஸ்டிங் பற்றி பேசியிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. நீங்கள் ஒருவேளை ஐடிசி ஹோட்டல்ஸ் ஷேர் வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். அது ஒரு மிகப்பெரிய அப்டேட் பற்றி தான் பேசியிருந்தேன். செக் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ நான் மிக மிக முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தங்கமோட விலை வந்து ராக்கெட் உயரத்தில் வந்து உயர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு எண்ட் இல்லையா சார்னு சொல்கிற அளவுக்கு ஃபுல்லாக ரைஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி நான் தங்கம் விலை செக் பண்ணி பார்க்கும்போது seven thousand nine hundred and three கிட்டே இருக்குது. பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னா இது வந்து ஜஸ்ட் பேஸ் ப்ரைஸ் தான். இது கூட செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் போடும்போது கிட்டத்தட்ட நைன் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட டச் ஆயிரும். வெறும் ஒரு கிராம் நான் சொல்கிறேன். ஸோ இது எல்லா வர்க்க மக்களுக்குமே வந்து பயங்கர பாதிப்பை தான் ஏற்படுத்துது. ஸோ ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இதை வச்சு நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அஃப்கோர்ஸ் இனிமேல் நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் இந்த ஒரு நாலு கம்பெனியோட SHARES வந்து இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் பங்குகள் வாங்கினா கூட போதும், ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாங்கினா கூட போதும். நீங்கள் மிகப்பெரிய லாபத்தை ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே ஈட்டிடலாம். என்னென்ன கம்பெனி நான் சொல்கிறேன்: Thangamayil, Senco Gold, Kalyan Jewellers and last but not least Goldiam Jewellers. So நீங்கள் இந்த மாதிரி நாலு கம்பெனிஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணும்போது தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகும்போது இதோட ரேட்டும் ஏறிட்டே போகுது. ஸோ வந்து ஒன்றும் ப்ராப்ளமே இருக்காது. டூ டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அதை வந்து செல் பண்ணி ப்ராஃபிட் எடுத்துடலாம். ஸோ இந்த தங்கமயில், Kalyan ஜுவல்லர்ஸ், கோல்டியம், சென்கோ கோல்டோட ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்குது, நம்பகமானதாக இருக்குதா, நம்ம இதை இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக, சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குமா நம்மளோட பணம், இதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்ல போகிறேன். ஜஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கல்யாண் ஜுவல்லர்ஸோட கரண்ட் இன்ஃபர்மேஷன் டேபிளில் நான் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு இருந்த கல்யாண் வந்து ஒரு லாஸ்ட் டூ டு த்ரீ டேஸாக வந்து மறுபடியும் குறைய ஆரம்பிச்சிருக்கேன். என்ன ரீசன் நீங்கள் நினைப்பீங்க? ஆல்ரெடி ப்ரொமோட்டர்ஸோட ஷேர்ஸை வந்து ப்ளெஜ் பண்ணி தான் வந்து கடன் வாங்கியிருந்தாங்க. அதனால தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் விலை குறைய ஆரம்பிச்சிச்சு. பட் ஃபர்தராக இப்போ வந்து மறுபடியும் ஒரு டூ பர்சன்டேஜ் கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. ஏன் அப்புறம் அவங்க நிதி நெருக்கடி வந்து சமாளிக்கிறதுக்காக தான். உங்களுக்கு தெரியும், அப்ராடில் வந்து அவங்க நிறைய ஷோரூம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு நிறைய நிதி தேவைப்படுது. அதுக்காக தான் ஃபர்தராக வந்து டூ பர்சன்டேஜ் அதிகமாக வந்து ப்ளெஜ் பண்ணியிருக்காங்க அவங்களோட ஷேர்ஸை. ஸோ அதுதான் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து ப்ரைஸ் குறைக்கான reason. But don't worry, it will soon come back. இது வந்து ஒரு டெம்பரவரி தான். மறுபடியும் அது ரீஸ்டோர் ஆகிறதுக்கு ஒரு ஒன் மந்த்தே போதுமானது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ப்ரீவியஸாக அவங்க ப்ளெஜ் பண்ண ஷேர்ஸோட நம்பர் வந்து eight point five crore. But current பாருங்கள், லெவன் க்ரோர் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதாவது எட்டு புள்ளி இரண்டு ஆறு சதவீ சதவீதம் இருந்தது வந்து இப்போ பத்து புள்ளி ஏழு மூணு சதவீதமாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. பட் அவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் வெளியாயிடுச்சு. அந்த ரெவன்யூ பார்த்தீங்கன்னா forty percent year to year growth வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராஃபிட் வைஸும் ரெவன்யூ வைஸும் உங்களுக்கு குறை சொல்லவே முடியாது.
ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்
வந்து ஃபர்தராக வந்து ப்ரைஸ் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா லாங் டேர்மில் வந்து இது உண்மையிலேயே உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஷேர். ஸோ இது வந்து நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா உங்களோட பணத்துக்கு வந்து முழு பாதுகாப்பு இருக்கும் கல்யாண் ஜுவல்லர்ஸில். ஏன்னா ஃபினான்ஷியல்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படவே வேணாம். இது வந்து ஒரு best option to buy. But இப்போ வந்து நீங்கள் பண்ண வேணாம், இது ஃபர்தராக ப்ரைஸ் ட்ராப் ஆகும். ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி வாங்குங்க.
இது தங்கமயில் ஜுவல்லர்ஸோட கியூ த்ரீ ரிசல்ட்ஸோட ரிப்போர்ட். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நெட் சேல்ஸ் மட்டுமே கடந்த ஆண்டை வந்து கம்பேர் பண்ணும்போது இருபத்தாறு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. நெட் இன்கம் வந்து கடந்த ஆண்டோட கம்பேர் பண்ணும்போது எழுபத்தி ரெண்டு சதவீதம் உ- உயர்ந்திருக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து கம்பெனி வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல்ஸ் வந்து கொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான ஒரு சாட்சி. ஸோ தங்கமயில வந்து கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதோட ரேஞ்ச் வந்து ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வரும்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அது ப்ராஃபிட்டை கொடுக்கும். ஸோ அதுதான் அது ரேஞ்ச். மறக்காமல் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட குறையிறப்ப நீங்கள் வாங்கிடுங்க. அடுத்ததாக கோல்டிம் இன்டர்நேஷனல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட ஃபினான்ஷியல்ஸுமே ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பது கிட்ட ட்ரேடிங் நடந்துட்டுருக்கு. அதுக்கு வாங்க வேண்டிய சரியான விலை வந்து நானூற்றி எழுபது. நானூற்றி எழுபது கிட்ட வாங்கும்போது நீங்கள் வாங்கி வச்சிடுங்க. அதுவுமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டை கொடுக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது, டோட்டல் ரெவன்யூ மட்டுமே கம்பேரிட்டிவ்லி, அதாவது லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது பதிமூணு சதவீதம் கிட்ட உயர்ந்திருக்கு. ஆப்ரேட்டிங் இன்கம் வந்து twenty five point seven five கிட்ட உயர்ந்திருக்கு. அடுத்ததாக சென்கோ கோல்டு தான் பார்க்க போகிறோம். இதோட ஃபினான்ஷியல்ஸும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் கிட்ட ரைஸ் ஆயிருக்கு ரெவன்யூ. பட் இப்போ ரீசன்ட் டைமாக வந்து அது ஸ்டாக் ஸ்பிளிட் நடந்திருக்கு. ஒரு ஷேர் வச்சிருக்கவங்களுக்கு ரெண்டு ஷேராக கிரியேட் ஆயிருக்கும். பட் அதோட ஃபேஸ் வேல்யூ வந்து டென்லேருந்து ஃபைவ்க்கு குறைஞ்சிருச்சு. அதனால அதோட மதிப்பும் குறைஞ்சி இப்போ நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு ட்ரேடிங் நடந்துட்டு இருக்கு. இன்னுமே அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபோர் செவன்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அதை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் டேர்மில் வந்து நிச்சயமே வந்து ப்ராஃபிட் வந்து அது கொடுக்கும். ஸோ சென்கோ கோல்டுன்றது ஒரு best option to buy now. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Kalyan ஜுவல்லர்ஸ், Thangamayil, அப்புறமா கோல்டிம் இன்டர்நேஷ்னல், சென்கோ கோல்டு பார்த்தோம். அதோட ப்ரைஸ் ரேஞ்சும் சொன்னேன். ஸோ அந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்கும் போது உண்மையாகவே வந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் வச்சு ஹோல்டு பண்ணி நீங்கள் செல் பண்ணிங்கன்னா ப்ராஃபிட் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருவீங்க. ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி ஷேர்ஸாவது வாங்க பாருங்கள் ஈச் கம்பெனியில். உங்களோட போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷனில் வந்து கண்டிப்பாக கோல்டு கம்பெனி வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கணும். ஏன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்ட் படி வந்து கோல்டோட ரேட் வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் முதலீடு பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாகவே ப்ராஃபிட் கிடைக்கும். Kalyan ஜுவல்லர்ஸ்க்கு நான் ப்ரைஸ் ரேஞ்சு சொல்லியிருக்கேன். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒட்டி வந்துச்சுன்னா வாங்க பாருங்கள். இல்லை கொஞ்சம் குறையவே இல்லை அப்படின்னா ஒரு ஃபைவ் டுவெண்ட்டி போலே நீங்கள் வாங்க பாருங்கள். சென்கோ கோல்டுக்கு வந்து ஒரு ஃபோர் செவன்ட்டி சொன்னேன். கோல்டியமுக்கு ஃபோர் செவன்ட்டி ரேஞ்சில் வாங்க பாருங்கள். தங்கமயில் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வாங்க பாருங்கள். பட் இப்போ கொஞ்சம் கூடிருச்சு, அந்த அளவுக்கு இறங்குமான்றது கொஞ்சம் டவுட் தான். பட் பீரிஷ் ட்ரெண்டுக்கு போச்சுன்னா கண்டிப்பாக இறங்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சமயத்தை யூஸ் பண்ணி வாங்கிருங்க. ஸோ இந்த நாலு கம்பெனியில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கம்பெனியாவது உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும். இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது எஜுகேஷன் பர்பஸ்க்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஃபுல் ஃபினான்ஷியல்ஸ் அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த நாலு கம்பெனிஸ் பற்றி நீங்களும் இன்னொருத்தர படிங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டாக் அப்டேட்ஸ் வந்து வந்து உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.